நம்ம அன்பு சந்திரசேகரன் அன்பழகன் 880, நம்முடைய சந்திரசேகரனுடைய 3 தொகுதியில் 896, பழனிவேல் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 530, 532 பூத்துகள் இருக்கிறது. இந்த பாரங்கள் கொடுப்பது நமது இனிமேல் வேலையை, இந்த தடவை வேலை யார் என்று சொன்னால் BLA 2க்கு தான் முக்கியமான வேலை. எனக்கு முன்னால் பேசியவர் நம்முடைய அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் தெளிவாக சொன்னார், ஏற்கனவே தேர்தல் ஆணையம் என்ன செய்தது என்று. இன்றைக்கு மிக முக்கியமானவர்கள் BLO அவர்கள் தான் முக்கியமான ஆட்கள். பாரத்தை கொண்டு சேர்ப்பார்கள். அவர்களோடு இணைந்து BLA 2 சென்று அந்த குடும்பத் தலைவருடைய பெயரை எழுதி அந்த குடும்பத்தில் இருக்கிற வாக்காளர்களை எழுதி முரசொலி சொன்னார், இருந்தால் படம் ஒட்டுங்கள், இல்லை என்றால் தேவையில்லை சொன்னார். ஆமாம், அவர் இப்போது கேட்பது காரணம் படம் அவர்கள் கேட்கிறார்கள், ஒட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் புதிதாக ஒட்டி கொடுத்தால் அந்த படம் சரியாக இருக்கும் என்ற காரணத்தால் அந்த படத்தை கேட்கிறார்கள். எனவே BLA 2 வேலை செய்கிற போது ஒரு நாளைக்கு 50 வாக்குகள் தான் அவர்களால் செய்ய முடியும். 50 வாக்குகள் போகும்போது நம்முடைய BLO அவர்களோடு சேர்ந்து பாரங்களே இன்னைக்கு அச்சடிப்பதில் கொஞ்சம் தாமதமாக சர்வேயர் வேலை செய்யலை, எல்லா இடங்களையும் சர்வேயர் வேலை செய்யலை. 2002 வாக்காளர் பட்டியல் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல, அதுவும் நான் வெப்சைட்டில் எடுத்து தான் இந்த வாக்காளர் பட்டியலை கொடுக்க வேண்டியிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் முக்கியமான விஷயம். ஏற்கனவே இருந்த தொகுதி புதுக்கோட்டையில் இருக்கிற ஒரு தொகுதி குறைஞ்சிருச்சு, புதுசாக ஒரு தொகுதி கூட வந்துருச்சு. திருச்சியில் ஒரு தொகுதி குறைஞ்சிருச்சு, புதுசாக ஒரு தொகுதி வந்துருச்சு. அந்த தொகுதியினுடைய வாக்காளர் பட்டியல் இல்லவே இல்லை. நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் எந்தெந்த பகுதி இணைந்திருக்கிறதோ அந்த வாக்காளர் பட்டியலை கொடுத்து அதை எடுத்தால்தான் சரியாக இருக்கும். எனவே முதல் காரணம் வாக்காளர் பட்டியலே நம்முடைய பேர் இருக்கிறது, எங்கு இருக்கிறது என்று கண்டுபிடிப்பது அதில் ஒரு முக்கியமான காரணம். அதற்கு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் BLO கொண்டு கொடுத்து பாரங்கள் கொடுத்த பிறகு BLA சென்று அதை முறைப்படி பாரம் புள்ள பண்ணி, ஒரு பாரம் புள்ள பண்ணி கொடுத்துட்டு பாரத்தை பெற்றுக்கொண்டு என்று இன்னொரு பாரத்தில் கையெழுத்து போட்டு நம்மகிட்ட கொடுக்குறாங்க. பாரத்தில் தவறு இருந்ததுன்னா எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம முரசு தான் சொன்னார், சிறுபான்மை வாக்குகளை அவர்கள் ஒதுக்கி விடுகிறார்கள், ஒரு வாக்குகளை ஒதுக்கிறார்கள். நமக்கு முக்கியம் சிறுபான்மையுடைய வாக்குகள் ஒன்று கூட விடாமல் நம்ம சேர்ப்பது நம்முடைய வேலை. ஏனென்றால் ஒட்டுமொத்த வாக்குகளும் திமுக வருகிற வாக்குகள், அதில் ஏமாறாமல் இருக்க வேண்டும். யார் வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்பதை விட யார் வாக்காளராக இருக்கக்கூடாது என்பதிலே நம்ம முக்கியமாக இருக்கும். இப்போ வெளி வட மாநிலங்களிலிருந்து வேலை செய்து வந்திருக்கிறார்கள். வந்தவர்கள் அவருடைய வாக்குகளை சேர்ப்பதற்கு நேற்று முன்தினம் 12 ஆவணங்கள் இருந்தால் போதும் என்று சொன்ன மத்திய அரசு 13வது ஒரு தேர்தல் ஆணையம் ஒன்று சொல்லியிருக்கிறது. பீகாரில் 7.5 லட்சம் வாக்குகளை நீக்கி இருக்கிறோம் என்று சம்பந்தமே இல்லாமல் 7.5 லட்சம் வாக்குகளை நீக்கி இருக்கிறோம், அவர் எங்கு வேண்டுமானாலும் சேரலாம் என்று நேற்று வந்து நம்முடைய நீதிமன்றம் சென்று இருக்கிறோம் நாம். எனவே வடமாநில வாக்காளர்கள் சேர்க்கிறார் என்று சொன்னால் 3 மாத காலம் நிலையாக அங்கே இருக்கிறவர்கள், அப்படி இருக்கிறவர்களுக்கு யார் டாக்டர் VAO தான் சர்டிஃபிகேட் தர வேண்டும். இவர் எனக்கு தெரியாது, 3 மாசமா அங்கே இருக்கிறாரு, VAO சொன்னாதான் செல்லு.
எனவே யாரை வேண்டுமானாலும் சேர்க்கக்கூடாது, சேர்க்கிறதுக்கு நாம் அனுமதிக்கக்கூடாது. நம்முடைய வாக்குகளை சேர்ப்பதற்கு நாம் பாடுபட வேண்டும். இது BLA 2 முக்கியமான வேலை. அடுத்த மாதம் வருகிற போது, இந்த 30 நாட்கள் முடிந்த பிறகு அடுத்த மாதம் வருகிற போது அது பிஎல்சி அவருடைய பணி தீவிரமான பணியாக இருக்கும். ஏன்னா எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கு, நீங்க இதை சேர்த்தது தப்பு, இதை சேர்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்றத அடுத்த 30 நாட்கள் தான் நம்முடைய ஃபைனல் பண்ண முடியும். எனவே இந்த மாதம் பாரம் கொடுக்குறாங்க, அதை கொண்டு சேர்க்கிறோம், அதை எழுதுகிறோம், அதை கொடுத்த பிற்பாடு அடுத்த மாதம் எல்லாம் சரி பண்ணுறோம். சரி பண்ணி ஒன்று ஒன்றையும் பார்க்குறோம். அப்படி பார்த்தால்தான் இந்த 2 மாதமும் நாம் கண்ணு கண்ணுன்னு இருந்தால்தான் நம்முடைய சொன்னது மாதிரி கழகம் 7வது முறையும் தளபதி 2வது முறையாக முதலமைச்சராக வருவார். அதற்கு இங்க சொன்னது போல டெல்டா மண்டலம் அண்ணன் பழனிமாணிக்கம் சொன்னார், இதிலெல்லாம் அரசியல் விழிப்புணர்வு கொண்டவர்கள் தஞ்சை மாவட்டம், எனவே நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று சொன்னார். எங்களை கொஞ்சம் சேர்த்துக்கன்னு சொன்னேன், நான் அதில் சரியா இருக்கிறேன் திருச்சியில் என்று சொன்னேன். எனவேதான் இதை ஒரு ஆட்சி அமைய வேண்டும் தமிழ்நாட்டில் என்று சொன்னால் 118 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் ஆட்சி அமைந்துவிடும். அதில் 3ல் 1 பங்கு நமது டெல்டா மாவட்டம் 41 தொகுதி இருக்கிறது. இந்த 41 தொகுதியை நாம் வென்றெடுப்போம் என்று சொன்னால் முதலமைச்சர் 3ல் 1 பங்குக்கு நாமே முதலமைச்சராக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து வகையிலும் தேர்தலில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளராக யார் அவர்கள் நம்முடைய தலைவர் அவர்கள் நியமிக்கிறவர்களை யாராக இருந்தாலும் அவர்களை வெற்றி பெற வைப்பது நம்முடைய தலையாய கடமை. உங்களுக்கு நான் மண்டல செயலாளர் போட்டு உங்களெல்லாம் எப்படி வேலை செய்றீங்க என்று மேலாண்மை பார்ப்பதற்காக அல்ல, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து கடுப்பதற்காக தான் நாங்கள் இங்கு இருக்கிறோம். எல்லா வகையிலும் இந்த கழகம் வெற்றி பெறுவதற்கு அனைத்து பணிகளையும் நாங்கள் செய்வோம் நேர்மையான முறையில். பத்திரிகையாளர் சொன்னாங்க, நாங்கள் நேர்மையான முறையில் வாக்கு திருட்டு என்றது, நாங்கள் எங்களுடைய வாக்கை திருடாமல் பார்த்துக் கொள்வதற்காக தான் இந்த கூட்டம். யாருடைய வாக்கையும் திருடுவதற்காக அல்ல. அதிமுக காரன் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, BLO 2ஓட பிஎல்ஓட BLA 2 போறாங்க, நாங்களும் போறோம், போங்க நீங்க சேருங்க, எங்க வேணான்னு சொல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வாக்காளர்களுக்கும் முறைப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கழகம் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். அதில் தான் இந்த கூட்டம். பல இடங்களிலே மண்டல செயலாளர்கள் கிட்டத்தட்ட ஜூம் மீட்டிங் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நேரடியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று இதை சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த பணி நம்முடைய சந்திரசேகரன் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். BLA 2க்கும் BDO அவர்கள் தான் டிஜிட்டல்காரங்க, அவர்களோடு இணைந்து நீங்கள் இந்த 2 நாளைக்கு 2 மாதமும் கடுமையாக இருக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்கள், மேடையில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரவருடைய பகுதிகளை நீங்கள் உங்களுடைய பகுதியிலே சரியாக இருக்கிறதா என்பதை நீங்கள் கண்காணித்துக் கொள்ள வேண்டும். ஒன்றிய கழக செயலாளருக்கு நீங்கள் உதவிகரமாக இருக்க வேண்டும் சட்டமன்ற உறுப்பினர்கள். அதே போல தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்வேறு உள்ளாட்சி பொறுப்புகளில் இருக்கிறவர்களும் அந்த BLA 2க்கு நீங்கள் உதவிகரமாக இருக்க வேண்டும். நான் உதவிகரம் என்று சொன்னால் எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு ஒன்றிய செயலாளர்கள் மேற்பார்வையிட வேண்டும். ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இத்தனை இத்தனை பூத் என்று அணி செயலாளருக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். முரசொலிக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே அவரவர்களுக்கு சொன்ன பகுதிகளிலே மிக சிறப்பாக அவருக்கு தேவையான உதவியை செய்து இந்த மாதம் முழுவதும் பாரம் கொடுத்து பாரம் குறிப்பிடும் போது தவறு இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு ஜெராக்ஸ் காப்பியில் எடுத்து எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் தள்ளிடுவாங்க. தேர்தல் ஆணையம் சொன்ன மாதிரி அன்னைக்கு கோபால்சாமி இருந்தபோது புதுக்கோட்டை தொகுதியே எப்படி போச்சுன்னு நான் நேராக தெரியும். எங்களுடைய அமைச்சராக இருந்த செல்வராஜ் அவர்களும் போய் அன்றைக்கு இந்த கூட்டத்தில் கலந்தோடு நாங்களும் போயிருந்தோம். எனவே தேர்தல் ஆணையம் சக்தி வாய்ந்த தேர்தல் ஆணையம், அதில் அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பணியை நாம் சிறப்பாக மிக மிக சிறப்பாக செய்ய வேண்டும். பெரிய விளக்கங்கள்லாம் சொல்லும், நான் போகும்போது நீங்கள்லாம் போகணும், எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகணும். இப்பெல்லாம் வந்துருச்சு, 7ஆம் தேதி ஃபாரம்லாம் கொடுத்துட்டாங்க. எனவே இந்த ஃபாரங்களை கொண்டு சேர்ப்பது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக ஃபாரம் போயிருக்கான்னு போய் பாருங்க. ஃபாரம் போகலன்னா ஃபாரம் போகணும், அந்த வேலையும் பார்க்கணும். ஃபாரம் போனது மட்டுமல்ல, அதில் எழுதியிருக்கிறது சரியா இருக்கான்னு பார்க்கணும். இவ்வளவு கவனமாக இருந்தால் அடுத்த மாதம் அதை சரி செய்து நாம் முழு வாக்காளர் பட்டியலை 7ஆம் தேதி 7/2 தனியாக அன்றையோடு வாக்காளர் பட்டியல், இறுதி வாக்காளர் பட்டியல் தர இருக்கிறார்கள். இதில் நமக்கு ஒரு பெரிய லாபம் என்னவென்று சொன்னால், கழகம் தேர்தல் வேட்பாளர் அறிவித்து நாம் போய் வாக்கு சேகரிப்பதை காட்டிலும் இப்போது 2 மாதத்துக்கு முன்பாகவே ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிறோம், ஒவ்வொருவரையும் பார்க்கிறோம். நாம் சென்று பார்த்தால் நம்முடைய கழகத்திற்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும். நல்ல சாதகமான சூழ்நிலை நம்முடைய தமிழ்நாட்டிலே தளபதி அவர்களுடைய மரியாதை மிகப்பெரிய அளவில் பெண்கள் மத்தியில் இருக்கிறது. சிறிய இந்த பதவியை, இந்த வேலையை மட்டும் நாம் செய்துவிட்டால் நிச்சயமாக கழக வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்பதை தெரிவித்து இதை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன். வணக்கம், நன்றி. இந்த ஆவணங்களை
படிக்கிறோம். ஆவணங்களை இந்த சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள்: மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர ஊழியர், ஓய்வூதிய வழங்கப்பட்ட ஏதேனும் அடையாள அட்டை, ஓய்வூதிய ஆணை அல்லது 1/1/1987க்கு.
அட்டை சான்றிதழ் ஆவணம், தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ், கடவு சீட்டு, அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் கல்வி சான்றிதழ், தகுதி வாய்ந்த மாநில அதிகாரிகளால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், தகுதி வாய்ந்த அதிகாரி வழங்கிய இதர பிற்பட்டோர் OBC அட்டவணை.